Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது எளிமையான நாடி சுத்தி பிராணாயாம பயிற்சி. அடிப்படை பயிற்சியிலேருந்து ஒவ்வொன்றாக பார்த்துட்டே வரோம், ஒவ்வொரு பகுதியாக பார்த்துட்டே வரோம். ஸோ இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது நுரையீரலில் இருக்கக்கூடிய அடிப்பகுதி, நடுப்பகுதி, மேல் பகுதி. நுரையீரலை மூன்றாக பிரிக்கிறோம். வலது பக்கம், இடது பக்கம் lungs. அந்த லங்ஸில் அடிப்பகுதி lungs, அதில் நிறைய காற்று முடிச்சிருக்குது. நடுப்பகுதி lungs, அதுலேயும் நிறைய காற்று முடிச்சிருக்குது. நுரையீரலுடைய மேல் பகுதி lungs, அதுலேயும் நிறைய காற்று முடிச்சுகள் இருக்கின்றன. ஒவ்வொரு காற்று முடிச்சுகளையும் அந்த தேவையற்ற கார்பன் டை ஆக்சைடு, அந்த கரியமலை வாயு அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம மூன்று பகுதி நுரையீரலையும் சுத்தப்படுத்துவதற்கு நமது சித்தர்கள் அழகாக அடிப்பகுதிக்கு ஒரு பிராணாயாம பயிற்சி, நடுப்பகுதி லங்ஸுக்கு ஒரு பிராணாயாம பயிற்சி, மேல் பகுதி லங்ஸுக்கு ஒரு பிராணாயாம பயிற்சி எவ்வளவு அழகாக அவர்கள் சிந்தனை செய்து ஆராய்ச்சி செய்து நமக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த பயிற்சியை நம்ம கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம்னா ஆஸ்மா வராது, சைனஸ் வராது, நோய் எதிர்ப்பாற்றல் நன்றாக இருக்கும், சுறுசுறுப்பாக இருக்கலாம், உற்சாகமாக இருக்கலாம், எந்த ஒரு தொற்றுக்கிருமியும் நம்மை தாக்காது, அடிக்கடி ஃபீவர் வருவது. இன்றைக்கி நீங்கள் நம்ம பள்ளி குழந்தைகள்லாம் பார்க்குறீங்க, குழந்தைகள் பள்ளிக்கு போயிட்டு இருந்தோடனே அந்த இம்யூனிட்டி பவர் யாருக்கு குறைவாக இருக்கின்றதோ அவர்களுக்கு உடனே ஃபீவர் வந்துடும், சளி பிடிச்சிக்கிடும். இந்த பயிற்சிகளை அழகாக அவங்க ப மாணவ பருவத்திலேயே இதை கற்றுக் கொடுங்க. நிச்சயமாக அவங்க எங்கே சென்றாலும் நிச்சயமாக அவங்களுக்கு நோய் எதிர்ப்பாற்றல் கிடைக்கும், அடிக்கடி ஃபீவர் வராது. எல்லாவற்றிற்கும் மேலாக அவங்களுக்கு வலது பக்க இடது பக்க மூளை நல்ல பிராண ஆற்றலை பெற்று நன்றாக இயங்கும். அவங்க சுறுசுறுப்பாக இருப்பாங்க, சிந்தனையில் தெளிவாக இருப்பாங்க, அவங்களுக்கு தன்னம்பிக்கை கிடைக்கும். தனக்குள் இருக்கக்கூடிய பிராணசக்தியை பயன்படுத்தி அவர்கள் சிறப்பாக வாழ முடியும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் இவ்வாறு சுகாசனத்தில் அமர்ந்துக்கிடணும். முதுகெலும்பு நேராக இருக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு பத்து வினாடி. தரையில் அமர முடியாதவர்கள், வயதானவர்கள் ஒரு நாற்காலியில் ஒரு வெள்ளை துணி விரித்து நாற்காலில் அமர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். கண்களை திறந்து கொள்ளுங்கள். முதல்ல நம்ம நுரையீரலுடைய அடிப்பகுதியை சுத்தப்படுத்தக்கூடிய அதம பிராணாயாமங்கிறத பார்க்க போகிறோம். ரெண்டு கையிலும் இந்த மாதிரி விலா எலும்பு பக்கத்தில் வெளியே வச்சுக்கோங்க. முதல்ல மூச்சை வெளியே விட்டுருங்க. இப்போ மூச்சை உள்ளழுங்க, மூச்சை அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. நார்மல் பிரீத்திங் பண்ணிக்கோங்க. இது ஒரு சுற்று. ஒரு அஞ்சு வினாடி நார்மல் பிரீத்திங்.
இப்போ மீண்டும் பண்ணுறாங்க. முதல்ல மூச்சை வெளியே விட்டுறணும். மூச்சை உள்ளழுங்க, மூச்சை அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. நிதானமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக புரிஞ்சுக்கோங்க. இப்போ மீண்டும் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு நாசுலேயே மூச்சை வெளியே விடுறோம். இப்போ மூச்சை உள்ளழுங்க, மூச்சை அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை முதல்ல மூச்சை வெளியே விட்டுருங்க. இப்போ மூச்சை உள்ளழுங்க, மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. Five second normal breathing. இது அதம பிராணாயாமம், நுரையீரலுடைய அடிப்பகுதியை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடியது. இப்போ மத்தியம பிராணாயாமம் பண்ண போகிறாங்க, நடுப்பகுதியை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடியது. ரெண்டு கையும் ஜஸ்ட் கிட்ட இந்த மாதிரி வச்சுக்கோங்க. முதல்ல மூச்சை வெளியே விட்டுருங்க, மூச்சை உள்ளழுங்க, மூச்சை அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. Five second normal breathing. மீண்டும் ஒரு முறை முதல்ல மூச்சை வெளியே விட்டுருங்க, மூச்சை உள்ளழுங்க, மூச்சை அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. Five second normal breathing. மீண்டும் ஒரு முறை முதல்ல மூச்சை வெளியே விட்டுருங்க, மூச்சை உள்ளழுங்க, மூச்சை அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. Normal breathing. இந்த மாதிரி அஞ்சு முறை ஒன்று ஒன்றையும் பண்ணிக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நடுப்பகுதியை நமக்கு நன்றாக சுத்தப்படுத்துகின்றது. இப்போ நுரையீரலுடைய மேல் பகுதி ஆத்திய பிராணாயாமம் பண்ண போகிறாங்க. ரெண்டு கைகளையும் இந்த மாதிரி பின்னாடி வச்சுக்கோங்க. முதல்ல மூச்சை வெளியே விட்டுருங்க, மூச்சை உள்ளழுங்க, மூச்சை அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. Five second normal breathing. மீண்டும் ஒரு முறை முதல்ல மூச்சை வெளியே விட்டுருங்க. இப்போ மூச்சை உள்ளழுங்க, மூச்சை அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. Five second normal breathing. இந்த பயிற்சி கை பின்னாடி எப்படி வச்சுருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியறதுக்காண்டி அப்படி பொறுமையாக திரும்பி உட்காந்துக்கோங்க. கைகள் வந்து பின்னாடி எப்படி வச்சுருக்காங்கிறத ஒரு முறை நீங்கள் கூர்ந்து பார்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு கையும் எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. கை அமைப்பை பார்த்துக்கோங்க. முதல்ல மூச்சை வெளியே விடுங்க, மூச்சை உள்ளழுங்க, மூச்சை அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க.
Normal breathing. One more time. முதல்ல மூச்சை வெளியே விட்டுருங்க. இப்போ மூச்சை உள்ளழுங்க. மூச்சை அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, அப்படி திரும்பி உட்காந்துக்கோங்க. இப்போ பத்மாசனத்தில் இந்த பயிற்சி பண்ண போகிறாங்க. பத்மாசனம் போட முடிஞ்சவங்க பத்மாசனம் போட்டுக்கலாம். ஒவ்வொரு காலாக போட்டுக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சோட்டத்தை கூர்ந்து கவனிக்கவும். கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ அதம பிராணாயாமம். ரெண்டு கையும் விலா எலும்பு பக்கத்தில் இப்படி வச்சுக்கோங்க. முதல்ல மூச்சை வெளியே விடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. ஃபைவ் செகண்ட் மூச்சை அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. Five second normal breathing. இது ஒரு ரவுண்டு. மீண்டும் ஒரு முறை முதல்ல மூச்சை வெளியே விட்டுருங்க. மூச்சை உள்ளழுங்க. மூச்சை அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. Five second normal breathing. மீண்டும் ஒரு முறை மூச்சை முதல்ல வெளியே விட்டுருங்க. மூச்சை உள்ளழுங்க. மூச்சை அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. Five second normal breathing. இப்போ மத்தியம பிராணாயாமம். ரெண்டு கையும் ஜஸ்ட் கிட்ட வச்சுக்கோங்க. முதல்ல ரெண்டு நாசுகளையும் மூச்சை வெளியே விட்டுருங்க. மூச்சை உள்ளழுங்க. மூச்சை அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. Five second normal breathing. மீண்டும் ஒரு முறை மூச்சை வெளியே விட்டுருங்க. மூச்சை உள்ளழுங்க. மூச்சை அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. Five second normal breathing. இந்த மாதிரி ஐந்து முறை பண்ணிக்கணும். இப்போ கை ரெண்டும் பின்னாடி வச்சுக்கோங்க. நுரையீரலுடைய மேல் பகுதிக்கு முதல்ல மூச்சை வெளியே விட்டுருங்க. மூச்சை உள்ளழுங்க. மூச்சை அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. Five second normal breathing. மீண்டும் ஒரு முறை முதல்ல ரெண்டு நாசுலையும் மூச்சை வெளியே விட்டுருங்க. இப்போ மூச்சை உள்ளழுங்க. மூச்சை அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. Five second normal breathing. மீண்டும் ஒரு முறை மூச்சை வெளியே விட்டுருங்க. மூச்சை உள்ளழுங்க. மூச்சை அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. நார்மல் பிரீத்திங். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம். ஃபைவ் செகண்ட் மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ ரெண்டு கையும் விலா எலும்பு பக்கத்தில் வச்சுக்கோங்க. அதம பிராணாயாமம். முதல்ல மூச்சை வெளியே விடுங்க. மூச்சை உள்ளழுங்க. மூச்சை அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. Five second normal breathing. மீண்டும் ஒரு முறை மூச்சை வெளியே விடுங்க. மூச்சை உள்ளழுங்க. மூச்சை அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க.
Five second normal breathing. மீண்டும் ஒரு முறை முதல்ல மூச்சை வெளியே விட்டுருங்க. மூச்சை உள்ளழுங்க, மூச்சை அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. Five second normal breathing. இப்போ மத்தியம பிராணாயாமம். ரெண்டு கையும் செஸ்ட் கிட்ட வச்சுக்கோங்க. முதல்ல ரெண்டு நாஸ்ட்ரிலையும் மூச்சை வெளியே விட்டுருங்க. மூச்சை உள்ளழுங்க, மூச்சை அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. Five second normal breathing. மீண்டும் ஒரு முறை மூச்சை வெளியே விட்டுருங்க. மூச்சை உள்ளழுங்க, மூச்சை அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. Five second normal breathing. இப்போ ஆத்திய பிராணாயாமம். கை இந்த மாதிரி பின்னாடி வச்சுக்கோங்க. முதல்ல மூச்சை வெளியே விட்டுருங்க. மூச்சை உள்ளழுங்க, மூச்சை அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. Five second normal breathing. மீண்டும் ஒரு முறை மூச்சை வெளியே விட்டுருங்க. மூச்சை உள்ளழுங்க, மூச்சை அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. Five second normal breathing. இந்த மாதிரி ஃபைவ் டைம்ஸ் பண்ணிக்கணும். இப்போ ரெண்டு கை சின்முத்திரையை வச்சுக்கோங்க. மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றதை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். ஒரு டென் செகண்ட். இப்போ பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மையத்தில் பெரு விரல். மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். ஒரு five to ten second relax பண்ணிக்கோங்க. ஆதிமுத்திரை, மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். Ten second. நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி மிக அற்புதமான பயிற்சி. நுரையீரலுடைய அடிப்பகுதி, நடுப்பகுதி, மேல் பகுதி மூன்றுக்கும் நல்ல சக்தியை கொடுக்கக்கூடியது. அதில் இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கக்கூடியது. நிறைய பார்க்குறோம். நுரையீரல நீர், நுரையீரல கட்டிகள், நுரையீரலை கேன்சர், இந்த மாதிரி எதுவுமே வராமல் பாதுகாக்கக்கூடிய அருமையான பயிற்சி. நம்பிக்கையோடு காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உணவிலும் ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். எம்டி ஸ்டமக்கில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சாப்பிட்ருந்தீங்கன்னா ஒரு மூன்று மணி நேரம் கேப் இருக்கணும். சாத்வீகமான உணவாக எடுத்துக்கோங்க. தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் இதனுடைய அடுத்த பகுதிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.